ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் முப்பத்தி ஏழு பத்தொன்பதாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். மிக அருமையான வேதவசனம். இந்த வேத வசனத்தின் முதல் பகுதியிலே அவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. எவர்கள் என்றால் உத்தமர்களை குறித்து இந்த வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் உத்தமர்கள் மிகவும் பூமியிலே குறைவாக இருக்கிறார்கள். ஆனால் நாம் உத்தமமாய் நடக்கும்போது தேவன் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இரண்டு ஆசீர்வாதங்களை மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கிறவராக இருக்கிறார். முதலாவதாக ஆபத்து காலத்தில் வெட்கப்பட்டு போகாதிருந்து என்று சொல்லப்பட்டிருக்கு. உத்தமமாய் வாழும்போது நமக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தேவன் நமக்கு உதவி செய்கிறவராக, வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தேவன் நமக்கு நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். இன்னும் வேத வசனத்தில் சங்கீத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்க, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தை கூட நான் வேதத்தில் பார்க்க முடியும். அதுபோல் எப்பொழுது ஆபத்துக்கள் வந்தாலும் உத்தமர்களுக்கு தேவன் மிகவும் நல்லவராக இருந்து அவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நடத்துகிறவராக இருக்கிறார். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிற பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் அநேக பஞ்சங்கள், அநேக வேதனைகள் உண்டு. ஆனால் உத்தமமாய் நாம் நடந்து கொள்ளும்போது தேவன் அந்த பஞ்சத்தில் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். இந்த பஞ்ச காலத்தில் சாரிபாத்துக்கு தேவன் உதவி செய்தார். இன்னும் ஈசாக்குக்கு உதவி செய்திருக்க. இன்னும் அநேக தே அநேக தேவ பிள்ளைகளுக்கு வேதத்தில் பஞ்சத்தில் அவர்களுக்கு திருப்தியாய் ஆகாரத்தை கொடுத்து அவர்களை விளைச்சலை ஆண்டவர் ஈசாக்குக்கு அதிகமாக கொடுத்தார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாட்களில் கூட பஞ்சங்கள், வறுமைகள், வேதனைகள் வரும்போது நாம் உத்தமமாய் நடக்கும்போது தேவன் மெய்யாகவே திருப்தியாய் நம்மை பஞ்ச காலத்தில் திருப்தியாய் நடத்துகிறவராக இருக்கிறார். வேதத்தில் உத்தமர்களை குறித்து அநேகர் உத்தமமாய் நடந்திருக்கிறார். யோபு உத்தமனும் சன்மார்க்கனுமாய் வாழ்ந்தான் என்று யோ யோபு புஸ்தகத்தில் முதலாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மோசே குறித்து தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான், உத்தமமாய் இருந்தான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க ஒவ்வொரு தேவ மனிதர்களும் உத்தமமாய் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் தேவன் ஆபத்தில் அவர்களை வெட்கப்படாதபடிக்கு அவர்களை நடத்திருக்கிறார். பஞ்ச காலத்திலே அவர்களை எல்லாம் திருப்தியாய் நடத்திருக்கிறார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் இந்த பூமியில் நாம் ஒவ்வொரு நாளிலும் உத்தமமாய் நடக்கும்போது நீங்களும் உங்களுக்கு வருகிற ஆபத்தில் நீங்கள் வெட்கப்படாதபடிக்கு உங்களுக்கு வருகிற பஞ்ச காலத்தில் நீங்கள் திருப்தி அடையும்படியாக நாம் பூமியில் உத்தமர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த நல்லவராக இருக்கிறார், போதுமானவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த உத்தமர்களாய் நாங்கள் இந்த பூமியில் வாழ்ந்து எங்களுக்கு வருகிற எல்லா ஆபத்துகளிலும் நாங்கள் வெட்கப்படாதபடிக்கு எங்களை நீர் நடத்துகிறதற்காய், இம்மட்டுமாய் நடத்தி வந்ததற்காய் நன்றி. இன்னும் உமக்காக உம்முடைய பார்வையில் நாங்கள் உத்தமர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. வேதத்தில் மோசே உத்தமனாய் வாழ்ந்தது போல, யோபு உத்தமனாய் வாழ்ந்தது போல, நாங்களும் இந்த பூமியில் உத்தமர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஈசாக்குக்கு பஞ்ச காலத்தில் நீர் ஆண்டவரே நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்களே. எலியா சாரிபாத்து வீட்டில் நீர் பஞ்ச காலத்தில் நீர் ஆண்டவரே ஆகாரத்தை கொடுத்திர, திருப்தியை கொடுத்திர. அதுபோல் எங்களுடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா பஞ்சங்களும் வறுமைகளும் எல்லா காலத்திலும் நீர் எங்களுக்கு திருப்தியை கொடுக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் நடத்துங்க. உம்முடைய வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உத்தமமாய் நடந்த நீர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை திருப்தியாய் பெற்றுக்கொள்ள, ஆபத்தில் வெட்கப்படாதிருக்க நீர் அவர்களையும் நடத்த நீர் வல்லவராய் இருக்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.